ச்சே, அவசரத்துக்கு இவர் கோலம் வேலை செய்யலையே. அவராக எடுத்தாதான் நாம் எடுக்கலாம். இன்னொரு தடவை போட்டு பார்க்கலாம். ஹலோ ஹலோ, என்னங்க?
ஆ சொல்லு ஜானகி.
என்னங்க வேலையா? கொஞ்சம் பேசணும் உங்ககிட்ட.
இல்லை பரவாயில்ல சொல்லு, வேலை தான். என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா?
என்னங்க, அது வந்து ஜனனியை பற்றி தான். என்னென்னா அவளுக்கும் வயசாகுதுல்ல. ஏன் சொல்கிறேன்னா படித்து முடிச்சிட்டா, சரி படிக்கும் வரைக்கும்னு இருந்தோம். இப்போ வேலைக்கும் போகிறா. அப்புறம் கல்யாணம் பற்றி பேசணும் இல்லைங்க. நான் எனக்கு தெரிஞ்ச தரகர் ஒருத்தர்கிட்ட அவளோட ஜாதகம் அப்புறம் ஃபோட்டோ எல்லாம் கொடுத்து வச்சுருந்தேன். முதலே கொடுத்து வச்சுருந்தேன். அவங்க ஒருத்தங்க கால் பண்ணி இப்படி உங்கள் பொண்ணை பிடிச்சிருக்கு, நாம் பொண்ணு பார்க்க வரலாமா அப்படின்னு சொல்லி சம்மந்தம் கேட்டாங்க. அதான் நான் உங்ககிட்ட கேட்கலான்னு. நீங்கள் வரணும் இல்லைங்க?
என்ன நீ அவசரப்படுற மாதிரி இருக்கு. சம்மந்தம் கேட்டாங்கன்னா உடனே பொண்ணு பார்க்க சொல்லி வர்றதா? யார் என்னன்னு எதுவும் விசாரிக்கிறது இல்லையா? யார் கால் பண்ணா? எனக்கு அவங்க நம்பரை கொடு, என்னன்னு பார்த்து விசாரிச்சுட்டு அப்புறமா சொல்லலாம்.
என்னங்க, தரகர்கிட்டே விசாரிச்சிட்டேங்க. விசாரிக்காமன்னு நான் சொல்லலை. பெரிய குடும்பமா, பணக்கார வீட்டு பையனா, ஒரே ஒரு பையன் வேற சொன்னாங்க. நம்ம பொண்ணு நல்லா இருப்பாங்க எனக்கு தோணுது. வர்ற நல்ல சம்மந்தங்களை நாங்கள் எப்படி அவள் படிப்பு வேலைன்னே விட்டுட்டோம். முதல்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்லங்க.
பணக்கார குடும்பம் பெரிய குடும்பம்னா குணம் எப்படி எதுவும் தெரியலையே. பையனோட ஃபோட்டோ அனுப்புனாங்களா?
ஆமாங்க, பையன் ஃபோட்டோ ஜாதகமும் தரகர் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு அனுப்பி விடுறேன். எப்படிங்க என் ஃபோனில் எப்படியும் அனுப்ப முடியாது. ஜானு ஃபோனில் இருந்து அனுப்புனா என்ன ஏதுன்னு கேட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் இந்த வாட்டி வரவே இல்லை எங்கள் ஊருக்கு. நீங்கள் வந்து கொஞ்சம் இதை பார்த்து பேசி முடிச்சிடலாங்க. வந்தீங்கன்னா நேர்லையே பார்த்துடலாம்ல.
சரி சரி, நான் கிளம்புறேன். 2-3 நாளில் வரேன், வந்து பார்த்து பேசிக்கலாம். நீ அதுக்குள்ளே அவசரப்பட்டு வேற எந்த முடிவும் எடுத்துட வேணாம். தரகர்கிட்ட நாங்கள் யோசிச்சு சொல்கிறோன்னு சொல்லி வை. 2-3 நாள் தானே, வந்து பேசிக்கலாம். ஏன்னா
ம் சரிங்க. சரி, நான் இப்போ வச்சிடுறேன்.
சரி ஓகே, வச்சிடுறேன்.
ஹலோ ஹலோ, புது பொண்ணு இருக்காங்களா? ஏய் கௌரி, நான் உனக்கு புது பொண்ணா? ஆமாம், புது பொண்ணு ஃபோனே எடுக்க மாட்டேறீங்க, ரொம்ப பிஸி போல. அப்படிலாம் இல்லை, ஃபோன் எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சிட்டே இருப்பேன், அப்படியே மறந்துடுவேன். வேலையில் அப்படியே போகுது. சும்மா சும்மா. அப்புறம் என்ன பண்ணுற? வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், சும்மா உட்காந்துருக்கேன். உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி தரப்போகிறேன். ஏய் என்னது? நீ சித்தியாக போகிற. என்னது? என்ன சொல்கிற நீ? நிஜமா கௌரி? ஆமால, நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? இந்த வீக் தான் நான் செக்கப் போனேன், அப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க. உங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லணும்னு இருந்தது. உன்னை பார்த்து நான் கட்டி பிடிச்சி சொல்லணும்னு தோணுச்சு. நீ தான் என் பக்கத்தில் இல்லையே. ஐயோ கௌரி, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போவே உன்னை பார்க்கணும் போல இருக்கு தெரியுமா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கும் தான் நித்யா, உன்னை பார்க்கணும். நான் மாமா கிட்ட சொன்னேன், நித்யாவை பார்க்கணும், என்னை கூப்பிட்டு போங்கன்னு. இந்த மாதிரி நேரத்தில் பயணம்லாம் பண்ணக்கூடாதான், இப்போ தானே கன்ஃபார்ம் ஆயிருக்கு, ட்ராவல் பண்ணால் அப்புறம் கஷ்டம்னு சொன்னார். அதனால தான் நான் இருக்கேன், இல்லைன்னா கிளம்பியிருப்பேன் தெரியுமா? ஏ ஆமாம், நீ இந்த மாதிரி நேரத்தில் ட்ராவல் பண்ணக்கூடாது. நீ உங்கள் மாமா சொல்கிறது கேட்டு ஒழுங்காக இரு. என்ன, நான் உன்னை பார்க்கறதுக்கு வரேன். நான் இவர்கிட்ட கேட்டு பார்க்குறேன். எனக்கும் ஊருக்கெலாம் வரணும்னு ஆசை, ஆனால் இவருக்கு வேலை தெரியல, என்னால் வர முடியுமான்னு. நான் கண்டிப்பாக மேக்ஸிமம் ட்ரை பண்ணி நான் வர பார்க்குறேன். என்ன?
ஆமாம் ஆமாம், ஒழுக்கமாக தான் இருக்கேன். இவரே விட்டாலும் என் அத்தை கிழவி இருக்கே, அதை விடுமா? அதனால் வீட்டுக்குள்ளேயே இருக்கேன். இப்படி ஓடி ஆடி தெரிஞ்சேன். இப்போ என்னை கட்டி போட்டு வச்சுட்டாங்க நித்யா. நீ வந்தேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம் நித்யா. நீ அவரை கேட்டு பாரேன், உன்னை மட்டும் கொண்டு வந்து விட்டுட்டாவது போக சொல்ல. கொஞ்ச நாளைக்கு நீ என் கூட இருவேன் நித்யா. கண்டிப்பாக கண்டிப்பாக நான் கூட வந்து 2 நாள் சரி இருக்கணும். நான் உனக்கு கேட்டுட்டு சாயந்தரமாக கால் பண்ணுறேன், சரியா? ஏய் சரி நித்யா, நான் வச்சிடுறேன். இந்த ஜூஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தாரு, நான் குடிக்கல, கத்திட்டு இருக்காரு. கால் பண்ணுறேன், அப்புறமா நீ கூப்பிட்டு. ம் ஆ வச்சுட்டேன். ஜெஸி, you know something, இனிமேல் ஆஃபீஸ் டேக் இல்லைன்னா கேன்டீனில் கூட ஆக்சஸ் இல்லையா? டோட்டல் ஆக்சஸ் கண்ட்ரோல் சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்களாம். ஐயே, இது என்ன வம்பா இருக்கு? அதான் யார் மாட்டேன்னு தெரியுமா? ப்ரைஸ் டேக் மாதிரி கழுத்தில். ஏய், உனக்கு ஒன்று தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு இன்னும் அது ப்ரொவைட் பண்ணவே இல்லை. நாங்கள் தான் போய் கேட்கணும் ஹெச்ஆரில், எங்களுக்கு இன்னும் ஐடி கிடைக்கலன்னு. நாங்கள் கிடைக்கல தானேன்னு அப்படியே இருக்கோம். இப்போ ஜாயின் பண்ணியே 4 மந்த்ஸ் ஆக போகுது. இப்போ இந்த சிஸ்டம் வந்ததால தான் இந்த டேக் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல. இல்லாட்டி நம்ம பாட்டுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதான் யார் மாட்டிட்டு தெரியவா?
ஜெஸ்ஸி.
ஆ விஜய், சொல்லுங்க.
இல்லை, உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக உங்கள் வாய்ஸ் கார்டு தான் நான் கேபின்லேருந்து வெளியே வந்தேன். என்னென்னா, உங்கள் ஐடி கார்டுக்கு ஃபோட்டோ சப்மிட் பண்ணிட்டீங்களா?
ஏங்க, அதெல்லாம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணப்பவே ஆல் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணிட்டோம், வித் ஃபோட்டோஸ் ஆல்சோ.
ஓ அப்படியா? Sorry, I don't know that. ID சப்மிஷனுக்கு நான் தான் ப்ரொசீட் பண்ணுறேன், அதனால தான் கேட்டேன். செக் பண்ணிட்டேன்னா அப்படியே ப்ரொசஸ் உள்ளே போகும்போது ஸ்டெப் பை ஸ்டெப் அப்புறமா ஸ்டாப் ஆயிரும்ல, அதனால ஃபஸ்ட்டே கிளாரிஃபை பண்ணிடலான்னு. ஓகே then, கொடுத்துருந்தீங்கன்னா it will be the I get. Okay.
Okay Vijay, no problem. எங்களுக்கு ஐடி தேவையே இல்லை.
இல்லைங்க, இது வரைக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸிட்டில் மட்டும்தான் ஐடி ஆக்சஸ் இருந்தது. ஸோ இப்போ எல்லா இடத்து எல்லா ஸ்பேசஸுக்குமே அதை ஆக்டிவ் பண்ண போகிறாங்க. ஸோ கட்டாயம் உங்களுக்கு வேணும். இவ்வளோ நாளும் நீங்கள் ஐடி இல்லாமல் டெம்ப்ரரி தானே உங்களுக்கு இருந்தது. So I create, okay.
Jessie. ஆ சொல்லுங்கண்ணா. உங்கள் டேபிளில் ரொம்ப நேரமாக ஃபோன் ரிங் ஆகிட்டுருக்கு. ஸோ அதான் சொல்லலான்னு வந்தேன். ஓ ஷிட், thank you அண்ணா. நான் வரேன், இதோ வரேன்.
John, wait a minute. அண்ணா எனக்கு கால் பண்ணுன்னு சொன்னா என்னன்னு தெரில, நான் ஒருக்கா பார்த்துட்டு வரேன். ம்.
என்னம்மா முகமெல்லாம் ஒரே செந்தளிப்பா இருக்கு. உன் பையன் கல்யாணம் முடிவானதுலேருந்து ஒரே குஷிதான் போல.
பின்ன இருக்காதாங்க, என் மனசில் இருந்த ஒரே கவலை அதுதானே. அது இப்போ சரியாக போதும்போது எனக்கு சந்தோஷம்தான்.
ம் ம் சீதாவோட வீட்டுக்காரர் வந்திருக்காராம். நேற்று தான் ஊர்லேருந்து வந்ததா ஃபோன் பண்ணா. நாளெல்லாம் பார்த்தாச்சுல, நாளை கழிச்சு நிச்சயம் வச்சிடலாண்ணா.
ஆமாங்க, நாளெல்லாம் குறித்து நான் எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டேன். நாளை கழிச்சு நிச்சயம். கல்யாணம் கூட ரொம்ப தள்ளி வைக்க வேணாங்க, 3 மாதத்துக்குள்ளேயே முடிச்சிடலாம்ல.
ஆ ஆ நீ இருக்கிற அவசரத்தை பார்த்தா 3 மாதம் நான் 3 நாளே கல்யாணம் வைக்கிறதுனால எல்லாம் ரெடி பண்ணிடுவ போல.
போங்கங்க. ஏங்க அப்படியே ருத்ரனுக்கும் நாங்கள் அடுத்து பொண்ணு பார்க்கணும் இல்லைங்க.
அட யாரா இவ ஆரம்பிச்சிட்டா மறுபடியும் முதல்ல இருந்து. மூத்த பையனுக்கு கல்யாணம் முடியட்டும். அவன் இப்போதானே ஒழுங்கா வேலைக்கே போகிறான். படித்தது வேலைக்கு போனது எல்லாமே லேட்டு. அவர் கல்யாணம் மட்டும் முன்னுக்கே பண்ணி கொடுக்கணுமா?
ஏங்க என்ன பேசுகிறீங்க? அவனும் நம்ம பையன் தானே. இவனுக்கும் அவனுக்கும் ஒரு வயசு தான் வித்தியாசம். ஒரேடியாக கல்யாணம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படி தான் யோசிச்சு சொன்னேன். நீங்கள் எங்க அவனெலாம் மட்டும் உங்களுக்கு அப்படியே மூக்கெல்லாம் விடைச்சிக்கிட்டு வந்துடும்.
அப்படிலாம் இல்லை, இப்போதான் வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கான். இன்னும் ஒரு வருஷம் சரி போட்டோம், பார்த்துக்கலாம்.
என்னங்க கையிலுக்கு நிச்சய புடவை எடுத்து வச்சுருக்கேன்ல, அதையும் கொடுத்துட்டு மாப்பிள்ளையும் வந்திருக்காருன்னு சொல்கிறீங்க, அவரையும் பார்த்துட்டு வந்துடலாம்.
ம் சரி உமா, கிளம்பு இப்போ சாயந்தரமாக போகலாம். ஹரியும் வரானான்னு கேளு. மாப்பிள்ளை கேட்டதா சொன்னா சீதா, அவனையும் கூட்டிகிட்டு போகலாம்.
சரிங்க, அவன் எங்கே இருந்தா இருக்கான், கிளம்பலாம் எல்லாரும். ருத்ரனையும் கூப்பிட்டு போகலாங்க, குடும்பமாக போகலாம்.
சரிம்மா, உங்கள் இஷ்டம் தானே, உங்கள் இஷ்டப்படியே நடக்கட்டும்.
உன் பார்வையே உன் பார்வையே என் உயிரை ஏதோ செய்கிறதே.
என் மூச்சை, என் மூச்சை அது இதமாய் திருடிச் செல்கிறதே.
ஜானு.
ம்.
புது டீம் பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கான்னா ஓகே. ஒர்க்லாம் நல்லா போகுது.
மறுபடி எங்கள் டீமுக்கு வர இஷ்டம் இல்லையா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. அடிக்கடி டீம் ஸ்வாப் பண்ணுறது நல்லா இருக்காதுல்ல. அதுதான் நான் இந்த டீமில் ஒரு 2-3 ப்ராஜெக்ட் சரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறமா சேஞ்ச் பண்ணி வரலான்னு நினச்சிட்ருக்கேன்.
எம்எல்ஏன்னு கோவம் இருக்குல்ல?
ஐயோ இல்லை விஜய், சீரியஸ்லி. அப்படின்னா நான் உங்ககிட்ட பேசினேன்ல, டே பிஃபோர் உங்ககிட்ட சாரி கூட சொன்னேனே. எந்த கோபமும் இல்லை. நான் புரிஞ்சுக்கிட்டதுக்கு நீங்கள் பொறுப்பாக முடியுமா? நான் அதெல்லாம் மறந்துட்டேன். நீங்கள் அதெல்லாம் நினச்சி ஒன்றும் யோசிக்காதீங்க.
ஆனால் நீ எங்கள் டீமில் இல்லாத வரைக்கும் எனக்கு அந்த கில்ட் இருக்குது. என்னால் தான் உன் ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவளை கூட விட்டுட்டு நீ இப்போது தனியாக வேற ஒரு டீமில் ஒர்க் பண்ணுறது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப நெருடலாக இருக்குது ஜானு.
அப்படிலாம் இல்லை. ஒர்க்கிங் ஹவர்ஸில் மட்டும்தானே நான் ஜெஸ்ஸியை விட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டில் போகிறது வர்றது சாப்பிட்றது எல்லாமே அவ கூட தான். அது அவ்வளோ பெரிய இம்பேக்ட் இல்லை. நீங்கள் ஏன் இவ்வளோ நினச்சி கவலைப்படுறீங்க?
ஜெஸ்ஸின்னு நான் சாக்கு தான் சொல்கிறேன். எனக்கு தான் ஒர்க்கிங் ஹவர்ஸில் மட்டும்தான் பார்க்குறது. இப்போ அதுவும் இல்லை. எப்போயாவது ஆஃபீஸில் நான் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஜானு. அவனை பக்கத்துல இருந்தே பார்த்துட்டே இருந்துட்டேன்னா அப்போ இருந்த ஃபீலிங் வேறு. பட் இப்போ எனக்கு தெரியல, அவனை பார்த்துட்டே இருக்கணும், பக்கத்தில் பேசிக்கிட்டே இருக்கணும், அப்படிலாம் வித்தியாசமாக எனக்கு தோணுது. I don't know ஏன்லாம் தெரியல. நீ என்னடானா மாறவே மாட்ட போல. Shit, எப்படி சொல்லி இவளை கன்வின்ஸ் பண்ணுறது?
விஜய், என்ன யோசிக்கிறீங்க? நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல டீம், நல்ல டீம் லீடும் தான். அவர் சொன்னார் நீங்களும் அவரும் பேட்ச்மேட்டுன்னு.
ஆ தெரியும், குமரன் தானே?
ம் ஆமாம்.
நீ என்னதான் வேற டீமாக இருந்தாலும் எந்த ஹெல்ப்னாலும் நீ என்கிட்ட கேட்கலாம். ஓகே, ஒன்றும் ஹெசிடேட் பண்ணுறதுக்கு இல்லை.
ஷூர் ஷூர், கண்டிப்பாக. ஓகே விஜய், கொஞ்சம் ஒர்க் பெண்டிங்கில் இருக்குது, நான் வரேன், அப்புறமா பார்க்கலாம்.
எப்போ ஜானு?
என்ன?
சும்மா இல்லை, ஒன்றும் இல்லை. You carry on, work பாரு, அப்புறம் பார்க்கலாம்.
ஓகே, பாய்.